அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் 132. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 132ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்தில் பாபுல் உமராஇ பி அதாஇல் அமானதி என்ற புதிய தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 132ஆம் நாள் பாடத்தில் பாபுல் உமராஇ பி அதாஇல் அமானதி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ்களை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அப்போ இது ஒரு புதிய தலைப்பாக இருக்கு. இந்த தலைப்பினுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, அமானிதத்தை நிறைவேற்றுவது கொண்டு ஏவுபவர்கள் குறித்தான பாடமாக இருக்கு. அப்போ அமானிதத்தை நிறைவேற்றுவது நம்ம இஸ்லாம் மார்க்கத்துல எந்த அளவிற்கு ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹு தஆலாவும் இந்த அமானிதத்தை எந்த அளவிற்கு வலியுறுத்தி தருகிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அந்த இஸ்லாம் மார்க்கத்துல இந்த அமானிதம் என்பது மிகவும் முக்கியமாக பேணப்படக்கூடிய ஒரு நல்ல குணமாக இருக்கு. ஒரு நல்ல குணத்தை தாண்டி இது ஒரு கட்டாய கடமையாகவும் இருக்கு. எப்படி அமானிதத்தை கட்டாய கடமையை ஆக்கணுமா அப்படின்னு கேட்டா அது கிடையாது கட்டாய கடமை. ஆனால் ஒரு அமானிதமான ஒரு பொருளை நம்ம வச்சிருக்கிறோம்னு சொன்னா, ஒரு அமானிதத்தை பேணி காக்க வேண்டும் என்ற ஒரு பொறுப்பு நமக்கு இருக்குன்னு சொன்னா, அதை எந்த ஒரு சூழ்நிலையிலும் சரி அதை வெளிப்படுத்திடக்கூடாது, அதை அபகரித்திடக்கூடாது, அதற்கு எந்த விதத்திலையும் துரோகம் செய்யாமல் பிறர் நம் மீது வைத்த அந்த நம்பிக்கையை நாம் முழுமையாக நாம் காப்பாற்ற வேண்டும். அதுதான் அமானத்து. அந்த அமானிதம் என்பது ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு நகையாக இருக்கலாம், ஒரு பணமாக இருக்கலாம், ஏன் ஒரு வார்த்தையாக கூட இருக்கலாம், ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். இப்போ ஒரு நண்பன் வந்து ஒரு நண்பர்கிட்ட சொல்றான், இப்படி ஒரு விஷயம், இது யார்கிட்டையும் சொல்லிடாத, இது ஒன்றை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன்னு சொன்னா அந்த விஷயத்தை அவன் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த ஒரு விஷயமும் அவனுக்கு அமானத்தா இருக்கு, அவனுக்கு ஒரு அமானிதமாக இருக்கு. புரியுதுங்களா இல்லையா? அப்ப இதுவும் அமானிதத்தை சேரும். வெறும் பொருள் மட்டும்தான் சேருமான்னு கேட்டா அது கிடையாது. சாதாரணமா நம்ம தமிழ்ல அமானிதம் என்பது ஒரு பொருளுக்கு சொல்லுவோம். ஆனால் ரியல்ல அப்படி கிடையாது. எல்லா விஷயத்திலும் அமானிதம் என்பது இருக்கு. ஒரு உம்மா வாப்பாவை நம்ம பார்த்துக்கிறது, தாய் தந்தையர்களை நம்ம பார்த்துக்கிறது நம்மளுடைய அமானத், நம்மளுடைய அமானிதம். அவர்கள் அல்லாஹ் தந்த அமானிதம். நம்ம ஒரு திருமணம் செய்கிறோம், நம்மோடு வாழ வரக்கூடிய மனைவி நம்முடைய அமானத். அவளை பார்த்து கொள்ள வேண்டும், அவளுக்கு நஃபக்கா கொடுக்கணும், அவளுக்கு தகுந்த உடையும் ஆடை உணவு இருக்க இடம் என்று இப்படியெல்லாம் செய்யணும். அப்போ ஒவ்வொரு அமானத்துக்கென்று ஒவ்வொரு விஷயங்கள் செய்ய கடமை. புரியுதுங்களா? அப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் அமானிதம் என்பது இருக்கு. ஒரு நண்பருடைய விஷயத்திலும் அமானிதம் என்பது இருக்கும். ஒரு உஸ்தாதுக்கும் ஒரு மாணவனுக்கும் இடையில் அமானிதம் என்பது இருக்கும். ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் இடையில் ஒரு அமானிதம் என்பது இருக்கும். ஒரு சகோதர சகோதரிக்கும் இடையில் ஒரு அமானிதம் என்பது இருக்கும். இப்படி என்னெல்லாம் இந்த உலகத்தில் அமானிதம் என்று பேணி காக்கக்கூடியது இருக்கின்றதோ அந்த அமானிதத்தை முழுமையாக பேணி காப்பது குறித்தான ஒரு பாடமாக இருக்கு. இப்ப இந்த அமானிதத்தை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எக்கச்சக்கமான ஹதீசுகளை சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்த பாடத்துல வரக்கூடிய ஹதீசுகள் எல்லா ஹதீஸுமே அதிகமான ஹதீசுகள் எல்லாம் நீண்ட தவீலான ஹதீஸாக நீளமான ஹதீஸாக இருக்கும். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எக்கச்சக்கமான விஷயங்களை இந்த அமானிதம் என்ற பாடத்துல சொல்ல வருகிறார்கள் என்பது இதன் மூலம் விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவும் தன்னுடைய திருமறையில் இந்த அமானிதம் குறித்த எக்கச்சக்கமான ஆயத்துக்களை நமக்கு பதிவு செஞ்சு தந்திருக்கான். இந்த முஸ்லிம்கள் இதை படிக்கணும், படித்து அவர்கள் இதன் மூலமா அமல் செய்து அந்த அமானிதங்களை பேணி வாழணும் என்பதற்காக அல்லாஹு தஆலாவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அனைத்து விஷயங்களையும் பேணி நடக்கக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக. அப்போ இந்த பாடத்தை நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், இந்த பாடம் குறித்தான சில குறிப்புகளை, சில அறிமுகங்களை பற்றி நம்ம முதலாவதாக நம்ம பார்க்கணும். அதை நம்ம இப்ப பார்த்தாச்சு. அடுத்தபடியாக இந்த பாடத்திற்கு தோதுவாக முசன்னிஃப் அன்னவர்கள் ஒரு 2 ஆயத்துக்களை குர்ஆன் ஷரீஃபில் இருந்து இந்த பாடத்திற்கு தோதுவாக நமக்கு தொகுத்து தருவார்கள். அப்போ அந்த ஆயத்துக்களையும் பற்றியும் அதற்கான தர்ஜிமாவையும் விளக்கத்தை பற்றியும் நம்ம இரண்டாவதாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்தபடியாக இந்த பாடத்திற்கு கீழ் வரக்கூடிய அமையக்கூடிய ஹதீஸான பல ஹதீஸ்களில் முதன்மையான ஹதீஸான அந்த முதல் ஹதீஸை பற்றிய விளக்கங்களையும் அதற்குரிய தர்ஜிமாவையும் குறித்து நாம் மூன்றாவது விஷயமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். அப்போ இந்த மூன்று விஷயத்தை தான் இன்றைய இந்த 132வது பாடத்துல நாம் இந்த மூன்று விஷயங்களை பற்றி மட்டும்தான் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 25வது பாடம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது 25வது பாடமாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இதனுடைய பெயர் என்ன? நம்ம முன்னாடியே பார்த்தோம். பாபுல் உமராஇ பி அதா இல் அமானத்தி, அமானிதத்தை நிறைவேற்றுவது கொண்டு ஏவுபவர்களை குறித்தான பாடம் என்பதாக இது இருக்கின்றது. அப்போ இந்த பாடத்திற்கு தோதுவாக முசன்னிஃப் அன்னவர்கள் 2 ஆயத்துக்களை கொண்டு வருவார்கள் என்று நம்ம மேல சொன்னோம். இப்போ இந்த 2 ஆயத்துக்களை நம்ம பார்ப்போம் வாங்க. அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஆகிறவன், யஅமுருக்கும் உங்களுக்கு ஏவுகின்றான், அந்து அத்துல் அமானாத்தி அமானிதங்களை கொடுப்பதை உங்களை, அமானதங்களை நிறைவேற்றுவதை உங்களுக்கு அல்லாஹு தஆலா ஏவுகின்றான். இலா அஹ்லிஹா அந்த அமானத்திற்குரியவர்கள் பக்கம். அந்த அமானத்து யாருக்கு சொந்தமோ, அந்த அமானிதம் யாருக்கு சொந்தமானதாக இருக்கின்றதோ அதை அவர்களோடு ஒப்படைப்பதற்கு அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஏவுகிறான் என்பதை சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து. அப்போ ஒருத்தவர் நம்மள்கிட்ட ஒரு அமானத்து கொடுத்துருக்காரு, ஒரு அமானிதம் கொடுத்துட்டு போறாரு, ஒரு அமானித பொருள். அந்த அமானித பொருளை நம்ம அபகரிப்பது கூடுமா? கூடாது. ஏன்னா அது ஒரு பாவமான செயல். இப்ப அமானிதத்தை பேணி வாழ்வது என்பது இஸ்லாத்தில் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கு. சொல்றாங்க, அந்த அமானிதங்களை அந்த அந்த அமானிதற்கு சொந்தக்காரர் யாரெல்லாம் இருப்பாங்களோ அவர்களுக்கு நீங்கள் முறையாக நிறைவேற்றுங்க. ஒருத்தர் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனாருன்னு சொன்னா ஒரு பொருளை, உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு பெரிய தொகையை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறாரு. அந்த ஒரு பெரிய தொகையை கொடுத்துட்டு போறான்னு சொன்னா அந்த தொகையின் மீது ஆசை கொண்டு, அந்த தொகையின் மீது மோகம் கொண்டு அந்த பணத்தை அப்படியே நம்ம எடுத்துடக்கூடாது, நம்ம திருடிடக்கூடாது. திருடாம இது ஒரு அமானித பொருள், அல்லாஹு தஆலா இந்த அமானித பொருளை நிறைவேற்றுவதை தான் நமக்கு ஏவுகின்றான் என்று நம்முடைய மனசுல நிய்யத்தை வச்சுக்கிட்டு இந்த அமானிதத்தை அந்த நபர் வரும் வரையிலும் நான் பாதுகாத்து வைப்பது என்னுடைய கட்டாய கடமையாக இருக்கு என்று மனசில் எண்ணிக்கொண்டு அந்த பொருளை அவர் பாதுகாக்கிறார். அந்த பொருளை பாதுகாத்து அந்த நபர் எப்பொழுது வருகிறார்களோ அப்பொழுது வந்து அந்த வந்த உடனே அந்த நபர்கிட்ட அந்த பொருளை முறையாக எப்படி கொடுத்தாரோ, எந்த முறையில் கொடுத்தாரோ அதுபோலவே திருப்பி கொடுக்கிறது தான் ஒரு முழுமையான ஒரு அமானத்தாக இருக்கு, ஒரு அமானிதமாக இருக்கு. நம்ம மேலேயே சொன்னோம். அப்போ இந்த அமானிதத்தை நீங்கள் நிறைவேற்றுவதை தான் அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஏவரான என்னது, அல்லாஹு தஆலா இதை தான் விரும்பக்கூடியவனா இருக்கிறான். இதை தான் ஏவரானா அல்லாஹு தஆலா விரும்பியதை தான் ஏவுவான். அல்லாஹு தஆலா விரும்பாததை தடுப்பான், விளங்கி கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் ஏவுகிறானா விரும்புகிறானா? அல்லாஹு தஆலா ஏவுகிறான். அப்போ ஏவுவதன் மூலமாக அல்லாஹு தஆலா இந்த ஒரு செயலை அதிகம் விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்றான். அல்லாஹு தஆலா விரும்பி ஒரு காரியத்தை செய்வதன் மூலமாக எந்த ஒரு பயனுமே இல்லாமலா போகும் சொல்லுங்க? அப்படி இல்லை. இல்லை, நமக்கு எல்லா பலனையும் அல்லாஹு தஆலா இந்த ஒரு செயலின் மூலமாக, அல்லாஹ் விருப்பமான ஒரு செயலை செய்வதன் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு கொடுக்கக்கூடியவனாக வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. அப்போ அமானிதங்களை முறையாக அதற்குரியவர்களிடத்தில் நிறைவேற்றுவது என்பது இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்கு. அதிகம் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கின்றது என்பதை இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். அந்நிசா, சூரத்து நிசால இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. 58வது ஆயத்தாக இது பதிவு செய்யப்படுகின்றது என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதுதான் முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வந்த முதலாவது ஆயத்தாக இது இருக்கு. இப்ப இந்த பாடத்திற்கு தோதுவாக முசன்னிஃப் அன்னவர்கள் இரண்டாவது ஆயத்தாக ஒரு ஆயத்தை கொண்டு வராங்க பாருங்க. இன்னா அரதுனல் அமானத அல சமாவாதி வல் அர்தி வல் ஜிபாலி ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா வஹமலஹல் இன்சானு இன்னஹு கான வலூமன் ஜஹூலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆயத். சதக்கல்லாஹுல் அஸீம். இந்த ஆயத்திற்கான அர்த்தத்தை பாருங்க. இன்னா அரதுனல் அமானத்தை, அமானிதத்தை நிச்சயமாக நாம் எடுத்து காட்டினோம்.
அல சமாவாத்தி வானங்களின் மீதும், வல் அர்லி இன்னும் பூமியின் மீதும், வல் ஜிபாலி இன்னும் மலைகளின் மீதும். அப்போ வானங்கள், பூமி, மலையின் மீதெல்லாம் அமானிதத்தை நாம் எடுத்து காட்டணும். அமானிதத்தை நான் சுமக்க சொல்லி நாம் அவர்களுக்கு நான் அதற்கெல்லாம் எடுத்து காட்டினோம். அப்படி இருக்கும் பொழுது ஃபஅபைன ஐ யஹ்மில்னஹா, அதை அவைகள் சுமப்பதற்கு மறுத்துவிட்டது. வஹமலஹல் இன்சானு, இன்னும் அந்த அமானத்தை அந்த இன்சான், அந்த மனிதன் சுமந்து கொண்டான். இன்னஹு நிச்சயமாக அந்த மனிதனாகிறவன் கான ஆகியிருக்கின்றான் லலூமன் ஜஹூலா, மிக அநீதம் செய்யக்கூடியவனாகவும் ஜஹூலன் மிக அறிவிலியாகவும் அந்த மனிதன் என்பவன் இருக்கிறான் என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். அப்போ அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமா என்ன சொல்ல வரானா, ஒரு அமானிதமான ஒரு பொருள், ஒரு அமானிதமான ஒரு விஷயம், அந்த விஷயத்தை வானத்தின் மீது நாம் சுமத்தி பார்த்தோம், பூமியின் மீது நாம் சுமத்தி பார்த்தோம், மலைகளின் மீதெல்லாம் நாம் சுமத்தி பார்த்தோம். அப்படி இந்த மூன்று பெரிய ஒரு விஷயத்தின் மீது சுமத்தி பார்த்த பொழுதிலும் அதையெல்லாம் அதை சுமக்க அது மறுத்தது. அப்போ அந்த அமானத்தெல்லாம் என்னால சுமக்க முடியாது, இதை பாதுகாக்கிற அளவு சக்தி எங்களுக்கு கிடையாது அப்படின்னு அந்த வானங்களும் அந்த பூமியும் அந்த மலையும் சொல்லிடுச்சு. அதை மனிதனின் மீது அல்லாஹு தஆலா சுமக்க செய்கிறான். சுமக்க செஞ்ச உடனே அந்த மனிதர்கள் அதை சுமந்தார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். இன்னும் அந்த மனிதர்கள் ஆகிறவர்கள் எப்படிப்பட்டவங்க? லலூமன் ஜஹூலா, அநீதம் இழைக்கக்கூடியவர்களாகவும் அறிவிலிகளாகவும் இருக்கிறாங்க. அப்போ அநியாயக்காரங்களா தானே இருக்கிறாங்க. மனிதர்களுக்கு அந்த அநீதம் என்ற குணமுடையவர்களாக தானே இருக்காங்க. அநீதம் செய்யக்கூடியவங்க தானே மனிதர் இருப்பாங்க. அப்படி அந்த அநீதம் செய்யக்கூடிய அந்த மனிதன், மடமைத்தனத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதன் ஆகிற அப்படி ஒரு குறையுள்ள மனிதன் ஆகிறவன் அந்த அமானிதத்தை பேணி காக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ அந்த அமானிதத்தை பேணி காக்கக்கூடிய முழு பொறுப்பையும் ஏற்று அந்த அமானிதத்தை முழுமையாக நிறைவேற்றக்கூடியவனாக அந்த மனிதன்தான் ஆகிறான் என்பதை அல்லாஹு தஆலா மனிதனுடைய ஹம்தை இதன் மூலமாக புகழை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்லி காட்டக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ அப்படி அநீதம் செய்யக்கூடியவர்களாக அப்படி அறிவீர்களாக இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் சுமக்கின்றார்கள் என்று சொன்னால் இதன் மூலமா அல்லாஹ் என்ன சொல்ல வரான்? அமானத்து என்பது பேணி காட்பதற்கு தகுதியுடையவர்கள் மனிதர்கள் தான். அவர்களை தவிர அந்த அமானத்து சுமத்தப்படக்கூடியவர்கள் எந்த ஒருவரும் சிறந்தவராக கிடையாது. அவர்கள்தான் சிறந்தவர்களாக இருக்கிறாங்க என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக அந்த மனிதனுடைய சிறப்பை கூறி சொல்லித்தரக்கூடியவனாக இருக்கிறான்.
அப்போ இதுதான் முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இரண்டாவது ஆயத்தாக இது அமைகின்றது. அல் ஹஸாப், சூரத்துல் ஹஸாப்ல இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுது. 72வது ஹதீஸ் ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இங்க முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வந்த இந்த இரண்டு ஆயத்துக்களை பற்றிய தர்ஜுமாக்களையும் விளக்கத்தையும் பற்றி நம்ம பார்த்து முழுமையா பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. இப்போ இந்த பாபுல் அம்ராஇ பி அதா இல் அமானா என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸான இந்த 199வது ஹதீஸை பற்றிய விஷயத்தை நம்ம பார்ப்போம் வாங்க. 199வது ஹதீஸ் இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 199வது ஹதீஸ் என்பதை சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது அன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவங்க சொன்னாங்க, அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆயத்துல் முனாஃபிகி ஸலாசத்துன், முனாஃபிகீன்களின் நயவஞ்சகர்களின் அடையாளமாகிறது சலாசத்துன் மூன்றாக இருக்கு. இப்போ அந்த உலகத்துல நயவஞ்சகத்தனம் செய்யக்கூடிய அந்த முனாஃபிகீன்கள் இருக்கிறார்களா இல்லையா, அவர்களுடைய அடையாளம் மூன்று அடையாளம் இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸானது ரொம்ப மஷ்ஹூரான ரொம்ப ஃபேமஸான ஹதீஸாக இது இருக்கு, பிரபலமான ஹதீஸ். பாருங்க, சொல்றாங்க அந்த மூணு அடையாளம். முதலாவது, இதா ஹத்தஸ கதப, இதா ஹத்தஸ அவன் பேசினால் கதப பொய்ப்பிப்பான், பொய் பேசுவான். அப்போ அவன் பேசினாலே வாயிலிருந்து பொய் தான் வரும். அவர்களுக்கு உண்மையான காரியத்தை சொல்ல தெரியாது, உண்மையாக நடந்த நிகழ்வை உண்மையாக அவர்களுக்கு சொல்ல தெரியாது. அவங்க அப்பெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பொய்யாகவே அவர்கள் சொல்லி பழகியவர்கள், பொய்யாகவே அவர்கள் வாழ்ந்தவர்கள். அவர்கள் வாயிலிருந்து எந்த ஒரு வார்த்தை வந்தாலும் அது பொய்யாகவே அது இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது அடையாளமாக சொன்னாங்க. இரண்டாவதாக, இதா வஅத அஹ்லஃப, இதா வஅத இன்னும் அவன் வாக்குறுதி செய்தால் அஹ்லஃப அவன் மாற்றமாக செய்வான். அப்போ வாக்குறுதி செஞ்சான்னு சொன்னா அதற்கு மாறு செய்யக்கூடியவனாக அவன் ஆகுவான். ஒருத்தவனுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறான், நான் இந்த நேரத்துல இந்த இடத்துக்கு நான் வரம்பா, நான் இந்த நேரத்துல இப்படி ஒரு காரியம் உனக்கு இந்த நேரத்துல நான் செய்வேன்ப்பா அப்படின்னு யாருக்காவது வாக்குறுதி அளிக்கிறான்னு சொன்னா அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டான். எப்போதுமே அந்த வாக்குறுதியை சொன்னதுபடியே செய்யக்கூடியவனாக ஆகவே மாட்டான். அப்படி ஆவாம அந்த வாக்குறுதிக்கு அவன் மாறு செய்யக்கூடியவனாக இருப்பான். அந்த வாக்குறுதி என்ன செஞ்சானோ அதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக, அதற்கு அப்படியே முரணாக செய்யக்கூடியவனாக அந்த முனாஃபிகீன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபர் ஆவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது அடையாளமாக இந்த அடையாளத்தை சொல்லி தந்தார்கள். இறுதியாக மூன்றாவது அடையாளமாக சொன்னாங்க, வ இத அதுமின கான, அவன் நம்பப்பட்டால் கான மோசடி செய்வான். அப்ப அவன் நம்பப்பட்டால்னா அவனை யாராவது நம்புறாங்கன்னு சொன்னா அவன் மோசம் செய்யக்கூடியவனா இருக்கான், மோசடி செய்யக்கூடியவனா இருப்பான். அப்போ யாராவது அவன் மீது ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்க, இந்த இடத்துக்கு இவன் கரெக்டா வந்துருவான்பா, இந்த செயலை இவன் கரெக்டா செஞ்சிருவான், அவன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு ஒரு முனாஃபிக் மேல ஒருத்தவன் நம்புறான்னு சொன்னா, ஒருத்தவன் நம்பிக்கை வைக்கிறான்னு சொன்னா, அந்த முனாஃபிக், அந்த நயவஞ்சகன் அந்த நம்பிக்கையை கெடுத்து அந்த நம்பிக்கைக்கு மோசம் செய்யக்கூடியவனாக, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவனாக அந்த முனாஃபிக் ஆகுவான். அப்போ அதையும் நிறைவேற்ற மாட்டான். அவன் சொன்ன விஷயத்த பொதுவா நிறைவேற்றவே மாட்டான். அவன் வாயிலிருந்து பொய் வரக்கூடியதாக தான் இருக்கும். அவன் வாக்கு கொடுத்தா அதற்கு மாறு செய்யக்கூடியவனா இருப்பான். அவனை யாராவது நம்பினாலும் அவருக்கும் அவன் மோசடி செய்யக்கூடியவனாக தான் இருப்பான். அப்படி அத்தகைய இந்த மூன்று அடையாளம் கொண்டவன் தான் முனாஃபிக். இதுதான் முனாஃபிக்களுடைய மூன்று அடையாளமாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி தந்தார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த அமானத்தை நிறைவேற்றுதல், அமானிதத்தை நிறைவேற்றுதல் என்ற பாடத்தின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த முனாஃபிக்கை பத்தி சொல்றாங்க. பொதுவா முனாஃபிக்கினுடைய காரியத்துல மூணு அடையாளம் சொன்னாங்க. முதல் அடையாளம் என்ன? பேசுனா அவன் பொய் தான் பேசுவான். ரெண்டாவது அடையாளம், வாக்குறுதி செஞ்சா அதை அவன் நிறைவேற்ற மாட்டான், மாறுதான் செய்வான். மூணாவதாக அவனை யாரு நம்பினாலும் அதற்கு அவன் மோசம்தான் செய்வான். அந்த ரெண்டாவது விஷயமும் மூணாவது விஷயமும் கிட்டத்தட்ட அந்த ஒன்னாவது விஷயம் கூட இந்த தலைப்பிற்கு பொருத்தமானதாக தான் இருக்கும். இப்போ ஒருத்தவன் பொய் சொல்றான்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒரு உண்மையான காரியத்தை மறைச்சிட்டு உண்மை என்ற அந்த அமானியத்தை மறைத்து ஒரு பொய்யான காரியத்தை அவன் சொல்கிறான் என்றுதான் அர்த்தம். அப்போ இதுவும் சேர்ந்துரும் ஒரு அடையாளமா.
ரெண்டாவது விஷயம், இதா வஅத அஹ்லஃப, அவன் யாருக்காவது வாக்குறுதி செஞ்சாலும் அதற்கு அவன் மாறு செய்வானா? வாக்குறுதி என்பதே நம்ம ஒரு நம்பிக்கையின் முகமாக செய்யக்கூடிய ஒண்ணு. நான் உனக்கு வாக்களிக்கிறேன்பா, நான் உனக்கு சத்தியமிட்டு சொல்றேன்ப்பா அப்படி வாக்கு கொடுக்கிறோமா இல்லையா? இது எவ்வளவு பெரிய விஷயம். அது பிற மனதில் நம்பிக்கை விதைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்ப அந்த வாக்குறுதி செஞ்சு அதற்கு அவன் மாறு செய்யக்கூடியவனாக இருப்பான். அப்போ அந்த அமானிதத்தை, அந்த வாக்கு என்ற அந்த அமானிதத்தை அவன் பேணலை என்பதுதான் அர்த்தம். இதன் காரணமாக இது ரெண்டாவது அடையாளமாகவும் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப மூன்றாவது அடையாளமாக அவனை யாராவது நம்புனா அவருக்கு அவன் மோசம் செய்யும். அப்போ நம்புதல் என்பதும் இதுதான் முக்கியமான ஒரு அமானத்து. ஒருத்தர் நம்பி ஒரு விஷயம் செய்கிறோம், இவன் தான் நமக்கு எல்லாம் செய்வான், இவன் நமக்கு இவன்கிட்ட இந்த விஷயம் கொடுத்தா கரெக்டா நடக்கும், இவன்கிட்ட இந்த பொருளை கொடுத்தா கரெக்டா அவன் பார்த்துப்பான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையின் விதமாக அவனை யாராவது நம்புனான்னு சொன்னா அதற்கு அவன் மோசம் செய்யக்கூடியவனா இருப்பான். அந்த நம்பிக்கையை சுத்தமாக கெடுத்து, அந்த நம்பிக்கையை கெடுத்து அவன் தன்னுடைய அந்த செயலை தான் செய்யக்கூடியவனாக இருப்பான். அதற்கு அவன் மாறு செய்யக்கூடியவனாக, மோசடி செய்யக்கூடியவனாகவே அவன் இருப்பான் என்ற இந்த விஷயமும் இந்த அமானிதத்தை பேணுகாக்குதல் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணமாக இந்த மூன்று அடையாளம் இருக்கு. அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த அமானிதத்தை பேணுதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடியதாக இது இருக்கின்றது என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ இது அசலான ரிவாயத்து, அசலான அறிவிப்பாக இருக்கு. இப்போ இன்னொரு ரிவாயத்தை சொல்றாங்க பாருங்க. ஒஃபி ரிவாயத்தின், இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது. வயின் சாம, இன்னும் அவன் நோன்பு நோற்றாலும், வசல்லா, இன்னும் அவன் தொழுதாலும், வஸஅம, இன்னும் அவன் எண்ணிக்கொண்டாலும், அன்னஹு, நிச்சயமாக அவன் முஸ்லீமுன், முஸ்லீம் என்பதாக தன்னை தானே அவன் எண்ணிக்கொண்டாலும் அவன் முனாஃபிகீன் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அவன் நல்லா நோன்பு பிடிக்கிறான், ஒரு முனாஃபிக் இருக்கிறான், அவன் நல்லா அல்லாஹ்வுக்காக நோன்பு பிடிக்கிற மாதிரி அவன் நோன்பு பிடிக்கிறான். எப்பொழுதும் அவன் நோன்பு பிடிச்சிக்கிட்டே இருக்கிறான் அல்லாஹ்விற்காக, எப்பொழுதும் அவன் தொழுது கொண்டே இருக்கிறான். இன்னும் தன்னைத்தானே அவன் நினைச்சுக்கிறான், நம்மளும் முஸ்லீம் தான், நம்ம தான் முஸ்லீம்களே ரொம்ப உயர்ந்தவராக இருக்கிறோம், நம்ம அல்லாஹ்விற்கு பிரியப்பட்ட ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம் அப்படின்னு தன்னைத்தானே அவன் எண்ணிக்கொண்டாலும் சரி, அவன் என்னத்தான் செஞ்சாலும் அந்த முனாஃபிக்கு முனாஃபிக்காக தான் இருப்பான். அவர்கள் முனாஃபிக்கீன்கள் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு ரிவாயத்தாக, ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு.
அப்போ இன்றைய பாடத்துல நம்ம சொல்லப்பட்ட அந்த இரண்டு ஆயத்துகளையும் அதற்கான தர்ஜுமா விளக்கத்தையும் பார்த்தாச்சு. இந்த முதலாவது ஹதீஸான இந்த 199வது ஹதீஸை பற்றிய அந்த தர்ஜிமாவையும் அதன் விளக்கங்களையும் பற்றி நாம் முழுமையாக பார்த்து நம்ம இன்றைய பாடத்தை நம்ம நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த 200வது ஹதீஸை குறித்தான விஷயங்களை பற்றியும் அதற்கான தர்ஜிமாவையும் விளக்கங்களையும் பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.